அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஒரு பொதுவான விஷயம், எந்த இடத்துலையுமே இடது கையை யூஸ் பண்ணி பொருட்களை வாங்காதீர்கள். தண்ணியை நீங்கள் வாங்குறீங்கன்னா அது ஒரு குடும்பத்துக்கே தரித்திரம். பணத்தை வாங்குவதை விட, இடது கையில் பணத்தை வாங்குவதை விட 1000 மடங்கு கொலை குற்ற செயலாக நான் பார்ப்பேன் அப்படின்னா, இடது கையில் யாராவது தண்ணி வாங்கினாங்கன்னா அவங்க அவ்வளோதான், அதுக்கு ரெஸ்பெக்ட் அப்படின்னு, அந்த பொருளுக்கு ரெஸ்பெக்ட் அப்படின்னா அப்போ அவங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கும் டேர்ம் சரியாக இருக்காதுன்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இடது கையில் யாரெல்லாம் தண்ணி வாங்குறாங்களோ அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவுடையும் அந்த அந்த அம்மா இப்போ வாங்குகிற ஆள் ஆணோ பெண் யாராக இருந்தாலும் அவங்கள பெற்ற அம்மாவோட அவங்களுக்கு சரியான ஒரு உறவு இருக்காது, தொடர்பு இருக்காது. வாங்காதீர்கள். ரெண்டாவது, ஒரு குழுவாக உட்கார்ந்து சாப்பிடும்போது எப்படி பரிமாறணுன்றது ஒரு அறிவு வேணும். நான் சமீபத்தில் கூட நான் பார்த்தேன், ஒரு இடத்துல ஒரு சாப்பிட்டுட்டு இருந்தவர், அம்மா இது கொடுங்கன்ன உடனே அவர் சொன்னது பக்கத்தில் இருந்த ஒருத்தங்கிட்ட, ஆனால் பரிமாற ஓடி வந்து பரிமாறினது வந்து தூரத்தில் இருந்த ஆள் ஒரு ஆள். ரெண்டாவது வந்து அவர் பரிமாறுன்னு சொல்லும் போதே அவர் இப்படி வையின்னு சொல்லிடுறாரு. ஆனால் அவங்க வந்து நல்லா சாம்பாரை கிண்டி நல்லா வந்து தலைகீழாக வந்து கவுத்து அதை வந்து அந்த டீ கிளாஸ் ஆற்றுற மாதிரி ஆற்றி கொடுத்தா எப்படி இருக்கும்? அவர் இன்ஃபேக்ட் அவர் கோபமே பட்டார். நான் உங்களை கூப்பிடவே இல்லையம்மா, உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்கள் எதுக்கு இது வந்து பண்ணுறீங்கன்ட்டு. ரெண்டாவது வந்து அவர் ஒருத்தர்கிட்ட சொல்ல, நான் ஃபிசிக்கலாக நான் பார்க்குறேன், ஒருத்தர்கிட்ட சொல்கிறார் இதை பண்ணுங்கன்ட்டு. அப்போ அது மேலே ஒரு ஆள் நம்மகிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கும் போது ஒரு வைக்கலாமா, எங்கே வைக்கணும்னு கேட்கணும். சிலர் வந்து எங்கள் ஊரில் மிளகா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா தோசை மேலே வச்சு சாப்பிடுவாங்க. மிளகா அப்படி நெய் ஊற்றுவாங்க சாப்பிடுவாங்க. அது மேலே மிளகா அப்படி வெறுமனை வச்சு சாப்பிடுவாங்க. மிளகா அப்படி எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. மிளகா அப்படி இல்லாமல் நெய்யும் ஜீனியும் வச்சு சாப்பிடுவாங்க, சுகரும் வச்சு, தயிரும் சுகர் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வட்டாரத்து மக்கள்லாம் அந்த தோசை மேலே மிளகா அப்படி நடுவில் இருக்கும், நெய் ஊற்றிடுவாங்க, தொட்டு தொட்டு சாப்பிட்டு கடைசியில் அந்த ரவுண்டாக ஒரு சின்ன பீஸ் இருக்குல்ல, அதை அப்படியே மடித்து இந்த வெத்தலை பாக்கு முடிக்கிற மாதிரி மடித்து சாப்பிடுவாங்க. எனக்கு அந்த பழக்கம் உண்டு. அதுதான் உச்சக்கட்ட ருசி சாப்பாட்டில். அது சாப்பிட்ருந்தவங்களுக்கு தான் அது தெரியும். அது அப்போ அது போல் ஒரு சாப்பிட்ற ஒருத்தங்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு பொருளை வைக்கணும் அந்த தட்டில் போது தட்டோட ஓரத்தில் வைக்கக்கூடாது. அவங்க வந்து always prefer to have inside the dosa. அந்த டாப்பர் போர்ஷன் ஆஃப் the அந்த டாப் போர்ஷன் ஆஃப் the தோசாவில் தான் அதை கேட்பாங்க. அப்போ நமக்கு தெரியலன்னா கற்றுக்கணும். எல்லா இடத்துலையுமே மக்கா இருக்கக்கூடாது, புண்ணாக்கா இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னா வரவன் பொருளாக நம்மளை ரேப் பண்ணிட்டு போவான். இந்த சென்ஸ் வந்து கழுவி கழுவி ஊற்றுவான், காரி காரி துப்புவான். நம்ம எடுப்பார் கை பிள்ளையாக இருப்போம். நீங்கள் கைப்பிள்ளையாக இருக்கக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் நம்மளை சூழ்நிலைக்கேற்ப சில விஷயங்களை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ண நான் சொல்ல மாட்டேன், நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரீஅலைன் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வந்து அடுத்தவங்க தப்பு நாம் சரின்றது, இங்கே அவன் சரி நாம் தப்புன்னும் போது நம்ம ரீஅலைன் ஆகணும். நம்மளை பரிசுத்தம், நம்மளை என்ன சொல்கிறது, சுத்திகரித்து கொள்ள வேண்டும் சொல்லலாம், நம்மளை சரி பண்ணி கொள்ளணும், சரி பண்ணி கொள்ளணும்னு சொல்லலாம். இது ஒரு விஷயம். ஸோ இது கவனத்தில் எடுத்துங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு நல்ல கமெண்ட் ஒன்று போட்டிருந்தார். அது என்ன அந்த கமெண்ட், நான் நேற்று வீடியோவுக்கு அதை நான் படிச்சிடுறேன். அண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பெரிய சித் புருஷர்கள் சன்னதியில் உயர்ந்ததை தேடாமல் நாம் நம்முடைய அன்றாடங்களுக்கு வேண்டுவது சரியாக இருக்குமா? அவருக்கு நம் வேண்டுதல் ஓப்புடையதாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. யார் கேட்டிருக்காங்கன்னா, லக்ஷ்மி இந்திரன் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து நேற்று அந்த சதாசிவ பிரம்மேந்திரால் அவங்களுடைய வீடியோக்கான ஒரு கேள்வியாக அந்த கேள்வி இருந்தது. நான் தான் சொல்கிறேன், வந்து நீங்கள் வந்து சரியாக சாமி கும்பிட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் எனக்கு குடுன்னு கேட்க மாட்டீங்க. நான் கூட ஒரு முறை சொன்னேன் பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு முறை கூட நான் ஆண்டாள்கிட்ட வேண்டியதில்லை. ஆனால் ஒரு முறை வந்து எனக்கு அவமானம்னு ஒரு விஷயத்தை நான் வந்து ஒருத்தர் ஆண்டாளை அவமானப்படுத்தினார், அவருக்கு என் முன்னாடி முதல் மரியாதையான் அப்படின்னு ஆண்டாள்கிட்ட வேண்டுதல் ஒரு சண்டை போட்டப்போ ஆண்டாள் எனக்கு பதில் சொன்னான். அது வந்து ஒரே ஒரு அக்கேஷன் தான். அது போல் சில அக்கேஷனில் இவங்களுக்கு குழந்தைய கொடு, இவங்களுக்கு கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்லாம் மனசார நான் வேண்டியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச தாராபுரத்தில் ஒரு பொண்ணு உண்டு. அந்த பொண்ணு நான் இன்னும் அந்த குட் நியூஸ் எதிர்பார்க்குறேன். கோயம்புத்தூரில் இருக்காங்க அந்த பாப்பா. அவள் அந்த பொண்ணு ஒரு வாட்டி ரோஜா மாலையை வந்து இதில் திருச்செந்தூர் வாங்கினப்போ அது அது அப்படியே ஏதோ கை குழந்தை செக்க செவேல்னு ஒரு கை குழந்தை எடுத்து வந்த மாதிரி இருந்தது. என் கண்ணில் அந்த குழந்தையாக தெரிஞ்சது. நான் எக்ஸாகரேட் பண்ணிலாம் நான் பேசல, அது அவசியமும் இல்லை எனக்கு. அப்போ நான் வந்து இது வரைக்கும் எங்கே போய் எதையும் எனக்காக நான் கேட்டதில்லை. இந்த அரசாங்கம் போகணும், வேறு அரசாங்கம் வரணும், மக்கள்லாம் கோடீஸ்வரன் ஆகணும், மக்கள்லாம் ஆரோக்கியமாக, இது போல் கொரோனா வந்தப்போ கூட இது போல் ப்ரேயர்ஸ் நான் வைக்கல. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஸ்மார்ட் எனஃபாக இருந்தீங்கன்னா அந்த அந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு உள்ளே எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா போய் கேட்குற புத்தி வராது. எனக்கு கொடு அப்படின்னு கேட்குற புத்தி வராது. எனக்கு கஷ்டத்தில் இருக்கேன், என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்கவே முடியாது. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. ஒன்று வந்து எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி சாமியை பார்க்குறவங்க, ஒன்று வந்து சண்டை போடுறவங்க. ரெண்டுமே சரின்னு நான் சொல்லுவேன், ரெண்டுமே தவறுன்னு சொல்ல மாட்டேன். இப்போ அவங்க சொல்கிறாங்க வந்து அங்கே போய் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம் வந்து தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நாம் தாழ்வான விஷயங்களை போய் கேட்குறது சரியானா, நான் இது போல் எதுவும் ரூல்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் கேட்குறது தவறாக தப்புன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு அருகதை இல்லை. ஆனால் நான் கேட்க மாட்டேன். நீங்கள் கேட்டாலும் அது தவறு கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஹார்வர்டில் படித்த ஆள் கிடையாது. படிக்காதவனும் இருப்பான், பிட்டடிச்சு பாஸ் ஆனவங்க என்ன மாதிரி இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ரொம்பலாம் போட்டு மக்களை சுற்ற வேணாம். அவங்கவுங்க எப்படி பிடிக்குதோ அப்படி கும்பிட்டுக்கிட்டோம். அதனால் எதுவும் ஒன்றும் குடிமொழி போக போகிறதில்ல. இன்ஃபேக்ட் அது ஒரு சக்தி களம். அங்கேருந்து நிறைய சக்தியை நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். ஆனால் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நேற்று கூட ஒருத்தங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க, இன்னொரு கமெண்ட் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ஸ்டேஜில் தான் வந்து சாந்தியோ சாந்தாவோ ஒருத்தங்க வள்ளலார் இருக்காருன்னு. நான் வள்ளலாரெலாம் குறைச்சி மதிப்பில்லை, அவரை பற்றி பேசுறது எனக்கு அருது கிடையாது. நான் சொல்கிற விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கல. நீங்கள் இன்னும் ஒரு 3 ஸ்டெப் அகேடாக போனால் தான், அடுத்த கட்டம் நகர்ந்தால்தான், ஒரு 3 ஸ்டெப்பு நகர்ந்தால்தான் மாயம்மாவுடைய சதாசிவ பிரம்மேந்திரனுடைய ரோல், அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுக்கும் மற்றவங்களுக்கு உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியும். பட் ஆனால் இந்த ரெண்டு பேருமே தூக்கி கொண்டாடப்படுவார்கள், அது எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஏன் சதாசிவ பிரம்மேந்திரன் நேற்று சொன்னேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு எப்படி அவர் எனக்கு பழக்கம் அப்படின்னா, எனக்கு சுவாமிநாதன் ஒரு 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 மேனேஜர் இருந்தார். 1992லேருந்து 96 வரைக்கும் அந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன். பின்னி இன்ஜினியரிங் லிமிடெட், மீனம்பாக்கம். அங்கே வந்து அவர் பேர் சுகர் சுவாமிநாதன். அவர் வந்து புதுசாக வீடு கட்டுறார். அவருக்கு வந்து டெக்னாலஜி தான் தெரியாது. அவர் கமர்ஷியல் மேனேஜரு. அவர் எது இருந்தாலும் ஒரு நோட்டை போட்டுருவார். அரசாங்கம் மாதிரி ஒரு நோட்டை போட்டு என்ன சொல்கிறது, இவரை சேஃப்கார்ட் பண்ணிப்பார். அங்கே வேலை நடக்குதா வேலை நடக்கலையா அதெல்லாம் கிடையாது. மாசானா சம்பளம் வருதா அப்படி தான். ஆனால் அவர் நல்ல மனிதர், அவர் யாரையும் கெடுதல் நடக்கல, எனக்கெல்லாம் நல்லது பண்ணவர். நான் ஃபேக்டாக சொல்கிறேன். அப்படிப்பட்டவர் வந்து அவர் பேர் சுகர் சுவாமிநாதன். நான் நல்லா எனக்கு ஃப்ரீடம் கொடுத்து நல்லா அவரால் தான் நான் மேலே வந்தேன். அவர் அந்த கும்பகோணம் அந்த பக்கத்தை சேர்ந்தவர், ஐயர். அவர் வந்து சதாசிவம் நகர்னு ஒரு நகருக்கு போகிறார் மடிப்பாக்கத்தில்.
அங்கே ஒரு பிள்ளையார் கோயிலில் கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகம் அப்போது நான் வந்து ஒரு காஞ்சி சுவாமிகள், இப்போ இருக்கக்கூடிய, இப்போ கடைசியாக இறந்து போன மறைஞ்ச சித்தி அடைந்த அந்த சுவாமிகள் ஜெயேந்திர அவர் வந்தார். அதுக்கு நான் அவர் வீட்டில் தான் தங்கினாங்க, எல்லாம் பண்ண பூஜைலாம் பண்ணாங்க. அப்போ தான் நான் அவர் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனது. முதல் முறையாக சதாசிவம்ன்ற பேர் என் லைஃப்பில் அப்போ தான் நான் வந்து கடந்து வரேன். என் காலேஜில் யாரும் சதாசிவன் கிடையாது, என் ஸ்கூல்லேயும் யாரும் சதாசிவன் கிடையாது. மேபி எங்கள் டீமில் இந்த சோமனூர் பக்கத்தில் சதாசிவம், அதுக்கப்புறம் இந்த வாஸ்துலாம் வந்தப்போ அதுக்கப்புறம் நிறைய சதாசிவங்கள் நான் கடந்து வந்திருக்கேன். பைத்தூர் சதாசிவம், நிறைய பேர் அது மாதிரி நான் சொல்லலாம். சதாசிவம் பேர் சாதாரண பேர் அல்ல. அவங்க வந்து சதாசிவம் நான் பார்த்த வரைக்கும் அல்பாயுசில் யாரும் இறந்து போகலை. அவங்க ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அவங்க அந்த எடுத்திருக்கிற வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்களா ஜெயிக்கலையான்னு தெரியல. ஆனால் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே 60+ தான் அந்த நான் பார்த்த வரைக்கும். அப்போ அந்த சதாசிவம்ன்ற பேரே அங்கே தான் எனக்கு தெரியும். நான் கடும் கஷ்டத்தில் நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் இப்போ போகல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், நான் ஒரு 2 புள்ளி மட்டும் வச்சுறேன். கடும் கஷ்டத்தில் கடும் பிரச்சனைகளை நான் தெரு தெருவாக கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருந்த காலம். கோயிலெலாம் சும்மா இன்றைக்கி கார் இருக்குது, பைக் இருக்குது, இதில் வேணால் போகலாம். அன்றைக்கி பஸ்ஸை பிடிச்சி கோயில் கோயிலாக சுற்றின காலம்னு ஒன்று இருந்தது. எதை யார் சொன்னாலும் சும்மாவே இந்த கோயிலுக்கு போகிறது, இங்கே கோயில் இருக்கா போய் இறங்கி போகிறது, இலக்கு இல்லாமல்லாம் வந்து பயணப்பட்டேன். துடுப்பு இல்லாத படகு போல் இலக்கு இல்லாமல் ஒரு பயணம். அப்படி வந்து போய் நின்ன இடம் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கடுத்து ஒரு 2 இயர்ஸ் கழித்து அந்த கோயில் யார் கட்டினாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் நான் என்னை வந்து போன இடம் வாங்கல். வாங்கல் வந்து முதல் முறையாக வாங்கல் பக்கத்தில் நான் போகிறேன். அந்த நேரூர் நான் வாங்கல் பக்கத்தில் ஆக்சுவலாக வந்து ஒரு சுகர் ஃபேக்ட்ரி சம்மந்தமான வேலைக்கு தான் நான் கரூர் போகிறேன். பட் அந்த இடத்துல வாங்கலுக்கு போகக்கூடிய ஒரு வேலை கிடச்சிது, வாய்ப்பு கிடச்சிது, போகிறேன். அதுலேருந்து ஒரு 20-15 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வாங்கலில் ஒரு State Bank of India building இருந்தது. நான் அந்த பில்டிங் ஒரு என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்களோடது, அந்த பில்டிங் ஓனரு. அப்போ அதுக்கு ஒரு வாட்டி போகிறேன். அதுக்கப்புறம் நிறைய வாட்டி அந்த வாங்கல் வழியாக போயிருக்கேன். அந்த வாங்கல் பெருங்குடி கோயிலெலாம் உண்டு, புதிய பெருங்குடி, அந்த பழசு அப்படின்னு 2 கோயில் உண்டு அந்த ஊரில். கவுண்டர் மக்கள் கும்பிட்றது, கொங்கு வேளாள கவுண்டர்ஸ். அந்த கோயிலெலாம் ஒரு 4-5 வாட்டி போயிருக்கேன். என்னென்னா அந்த நேரூர் வந்து நான் லைஃப்பில் 2 முறை தான் போயிருக்கின்றேன். எப்படி திருப்பதி வந்து நான் வந்து ஆண்டாள் கோயில் தங்க விமான திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்ச அன்னைக்கு போனோம், அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் நான் திருப்பதி போகல. பட் என்னோடய வேண்டுதல் வந்து ஒரு பெரிய வேண்டுதல். நான் திரும்ப அந்த நான் கடன்காரனாக இருக்கேன். இப்போ வந்து பெருமாளை பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு நான் ஒரு பெரிய விஷயத்த பண்ணணும். அது நாக்கை அறுத்து வைக்கணுமா, இல்லை கையை கட் பண்ணி வைக்கணுமா, இல்லை அது மாதிரி என்ன கூட கொடுத்துடலாம். ஆனால் நான் வேண்டும் போதே ரொம்ப பெருசாக வேண்டிக்கிட்டேன். இன்னும் அதை கொடுக்குற அளவுக்கு நான் இன்னும் வளரல.
அப்போது அந்த கோயிலுக்கு வந்து இன்னி வரைக்கும் நான் போகலை. இப்போ கூட நான் வந்து ஒரு ஒரு அதில் வந்து ஒரு 1% நான் கொடுத்துட்டு கூட நான் வந்து கோயிலுக்கு போகலாம். ஆனால் நான் என் மனசை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டேன். நான் போயிட்டால் நம்ம போக மாட்டோம், அது இலகு நம்ம வந்து கடந்து போயிடுவோம், அதனால் போகக்கூடாது, எனக்கு என்ன ஆனாலும் சரி அதில் அட்லீஸ்ட் வந்து 25% ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம போகணுன்ற ஒரு முடிவோடு தான் நான் திருப்பதி போகாமல் இருக்கேன். அதே போல் நேரூருக்கு மூன்றாவது முறை போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயம் நடந்த பிறகு தான் போகணும் அப்படின்றத நான் தீர்மானமாக முடிவெடுத்துட்டேன். இப்போ இல்லை, நான் கடைசியாக என்றைக்கு வந்து வாங்கல் போகணும், அதாவது வாங்கலுக்கு வேலைக்காக போகணும், இந்த State Bank of India building பார்க்கறதுக்கு போகணும். அதுக்கப்புறம் நேரூர் நான் போகல. அன்றைக்கி ஒரு விசேஷமான நாள், அந்த கோயிலில் ரொம்ப விசேஷமான ஒரு இது. நான் அது பிளான் பண்ணிலாம் போகல. ஆனால் அந்த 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 கோயில் போனதுக்கப்புறம் ஒரு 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 விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் இது அப்படின்ட்டு நான் ஒரு முடிவெடுத்து இருக்கேன். மேபி நான் சமீப காலங்களில், ரொம்ப சமீப காலங்களில் கடந்த ஒரு 7 வருடங்களாக நான் வந்து நேற்று கூட எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர் வந்து கேட்டேன், என்ன சொல்லுங்க இந்த விஷயத்த சொல்லவே இல்லையா, நான் அங்கே தானே இருக்கேன், நான் போயிருப்பேன் இல்லைன்ட்டு. சில விஷயங்கள் டைம் வரும்போது தான் சொல்ல முடியும். எப்படி நான் மாயமாக நினச்சிக்கணும், அதே மாதிரி சதாசிவ பிரம்மேந்திரால நான் வந்து எப்போவுமே நான் திங்க் பண்ணிப்பேன், நினச்சிப்பேன். ஸோ வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அந்த சன்னதிக்கு போங்க. நான் அது சமாதின்னு சொல்ல மாட்டேன், ஜீவ சமாதின்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு பேர், இவங்க அதிஷ்டானம்னு சொல்கிறாங்க, பிருந்தாவனம்னு சொல்கிறாங்க, திருவரசுன்னு சொல்கிறாங்க, ஜீவ சமாதின்னு சொல்கிறாங்க. இந்த சப்ஜெக்ட்குள்ளேயே நான் போகல. கடவுளுக்கு எதிராக சமாதி அப்படின்றதான் என்னோடய கேள்வி. அப்போது அவரை வந்து நான் முருகராக தான் பார்க்குறேன், அவரை நான் பிள்ளையாராக தான் பார்க்குறேன். பிள்ளையார் வந்து எனக்கு இருவேறு கருத்துக்கள் உண்டு அதில், அந்த பிள்ளையார்ன்ற சப்ஜெக்டில். பிள்ளையார்னா நம்ம சாமியார், எந்த டவுட்டும் கிடையாது. என் பொண்ணுக்கு அந்த பேர் தான் வச்சுருக்கேன், அதெல்லாம் டவுட்டே இல்லை. ஆனால் முருகருக்கு உள்ள இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் வந்து பிள்ளையார் கொடுக்க மாட்டேன். ஆனால் முருகருக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுப்பேனோ, என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுப்பேனோ, அது வந்து நேரூர் சுவாமிகளுக்கு நான் கொடுப்பேன். ஏன்னா முருகர் வேறு இல்லை, நேரூர் சதாசிவ சுவாமிகள் வேறு இல்லைன்றது என்னுடைய ஃபைண்டிங். இப்போ இந்த இடத்துல நான் வள்ளலாரை வந்து அந்த அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வரல அப்படின்லாம் நான் சொல்கிறது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், உங்கள் பார்வையை நான் தவறுன்னு சொல்லலை. இப்போ நேற்று கூட கணக்கன்பட்டியை பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அது முடிந்து போன ஒரு விஷயம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இப்போ 2 பேர் டிவிஷன் ஆகி பணம் அதிகமாக வரல சண்டை போட்டுட்டு இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர், இங்கே தான் அவர் இருந்தார் அங்கே தான் இருந்தார், இந்த பஞ்சாயத்துக்கெலாம் நம்ம போகிறோம்ல. ஆக்சுவலாக ஜென்யூனான விஷயங்கள் இருக்கிற இடத்துல பணத்துக்கான சண்டை வராது, பணத்துக்கான ஆட்கள் வரமாட்டாங்க. நேரூர் அது போல் ஒரு சண்டை போடுற இடம் கிடையாது, மாயமாவும் அது போல் சண்டை போடுற இடம் கிடையாது.
அப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் நேரூர் ஓட நெருக்கம் உங்களுக்கு வர வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இன்னொரு விஷயம்னா, இப்போ நம்ம மங்களூர் கோயிலெலாம் போனால் நடக்காத விஷயம் நடக்கும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே விஷயம் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துக்கு போனால் நடக்கும் அப்படின்னா அது நேரூர் தான். எப்படி வந்து பெண்கள் போய் திருவிங்கமலையில் போய் எது கேட்டாலும் நடக்கும், அதே போல் ஒன்று ஆண்கள்னு இப்போ கேட்காதீங்க, ஆண்களுக்கு ஒரு கோயில் இருக்குது. ஏன் நீங்கள் ஆணோ பெண்ணோ நேரூருக்கு போயிட்டு நின்னாலே, நீங்கள் மற்ற இந்த கேள்வியில் இந்திரா அவங்க கேட்டது மாதிரி கேட்டால் கூட தப்பு கிடையாது. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், கேட்டால் கூட தப்பு இல்லை. நீங்கள் கேட்டால் உடனே கிடைக்கும், உடனே நடக்கும். நீங்கள் என்னை வந்து பரிசோதிக்கக்கூடாது. சொக்கலிங்க நான் கேட்டால் நடக்கலை, சும்மா நீ ஃப்ராடு, திருட்டுத்தனம் பேசுகிற, சும்மா வாய்க்கு வந்து உளறிட்டு இருக்க. அந்த ஒருத்தன் கூட போட்டிருந்தான் ஓலா ஓட்டுறேன் பீலா ஓட்டுறேன்ட்டு. எனக்கு என்ன நோக்கம், நேரூருக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்? அந்த கோயிலுக்கு உங்களை வர வச்சு நான் என்ன வந்து ஏதாவது எனக்கு என்ன PK Sekar Babu அதிக கூட்டத்தை நேரூர் கூட்டி வந்தவர், கலைமாமணி ஆண்டாள் சொக்கலிங்கன்னு கலைமாமணி பட்டம் கொடுக்க போகிறாங்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒரு மண்ணாடி கிடையாது. நீங்கள் போய் பாருங்கள், நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட பெரிய மாற்றம் வரும். You trust me. Again இதில் நான் சொல்கிறது என்னென்னா, பாம்பன் சுவாமிகளை பற்றி கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அங்கேயும் வந்து சண்டை தான், யார் ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அரசாங்கம் உள்ளே வந்தாங்க. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட, எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து முன்னாள் முதல்வர் அவருடைய PA திரு பூங்குன்றன் அவர்களும் நல்ல ரோல் ப்ளே பண்ணாங்க, வெரி குட் ரோல் ப்ளே பண்ணாங்க. பட் சமூக அந்த அம்மா இறந்துட்டாங்க. இல்லைன்னா அது வந்து பூங்குன்றன் என்ன சொல்லியிருந்தாரோ அதுதான் நடந்திருக்கும். பட் அவர் உண்மையில் ஒரு பெரிய டிவோட்டி ஆஃப் பாம்பன் சுவாமிகள். இப்போ நீங்கள் மற்ற இதெல்லாம் இது போல் நீங்கள் கருவூரார், அந்த சமாதி இந்த சமாதி இது போல் தூக்கி கொண்டாடுற இடங்கள் கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் இப்போ ரமணர் சொல்லலாம், யோகி ராம் சுரத்குமார் சொல்லலாம், இவங்கெல்லாம் வந்து அன்டவுட்டட்லி வந்து ஒரு பெரிய சோல். அவங்களாம் வந்து ஒரு ஜெயன்ஸ், இந்த பூமி கிடைச்ச பொக்கிஷங்கள். பட் ஆனால் நான் சொல்கிறது இவங்களை விட அப்படின்னு ஒரு ஸ்டெப் அகேடு, அந்த 1 டிகிரி எஃபெக்ட் மாதிரி இவங்க ரெண்டு பேரை இவங்க மற்ற யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ரமணர் பெரிய சோல், அதில் நான் பேசுகிற அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. யோகி ராம் சுரத்குமார் எஸ், அவர் ஒரு பெரிய சோல், நான் ஒர்த்து கிடையாது. நீங்கள் அது போல் எண்ணிலடங்கா அந்த சூட்டுக்கோல், அப்புறம் நிறைய பேர் இந்த லைனில் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் உண்டு. ஆனால் எல்லாத்த விட மிக சிறந்த மிக சிறப்பான சுகானுபவம் நான் ரெண்டே ரெண்டு தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஒன்று மாயம்மா, ஒன்று சதாசிவ பிரம்மேந்திரால், அவ்வளோதான். நேரூர் தான். நேரூர் நீங்கள் போய் பாருங்கள். நேற்று நான் வீடியோ போட்டோடனே எனக்கு என்னோடய அன்பு சகோதரி ஒருத்தவங்க போடுறாங்க ஒட்டஞ்சத்துலேருந்து, அண்ணா நீங்கள் இதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு வாட்டி சொன்னீங்க, நான் உடனே அங்கே போனேன். நான் இது வரைக்கும் அழுதே இல்லை. அவங்க கிட்டத்தட்ட சொக்கலிங்கத்து புடவை கட்ட எப்படி இருப்பாங்க அப்படி தான் எல்லாம். நான் சொல்கிறது வந்து கருப்பு உடம்பு அப்படின்னு நான் சொல்லலை, குணாதிசயங்கள், ஸ்பீடு அடிக்கணும், அது லாபம் நஷ்டம் எதாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். அவங்க எனக்கு மெசேஜ் போட்டு, நான் எங்கேயுமே அழுது கிடையாது, ஆனால் அங்கே போனால் அழுதுகிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கோயம்புத்தூர் பிரச்சனை முடிஞ்சது, என் பையன் திருமணம் முடிஞ்சதெல்லாம் அவங்க நேற்று மெசேஜ் போட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் நீங்கள் அதாவது இது இது நான் என்னோடய டூருக்கு ஆள் சேர்க்கறதுலாம் என் நோக்கம் கிடையாது. அஃப்கோர்ஸ் அதை நான் சேர்க்கணும்னா சேர்க்க போகிறேன். அது நான் ஒரு இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து எங்கள் ஆட்கள் வந்து ஃபுல் டைம் வேலை பார்த்தாங்க. இப்போ நாங்கள் வந்து வித்தின் அனௌன்ஸ் பண்ண ஒரு 3-5 டேஸ் 6 டேஸில் 500 பேரை நாங்கள் தொட்டுட்டோம். இன்னும் ஆல்ரெடி எங்கிட்ட புக் பண்ணவங்க இருக்காங்க. ஸோ நான் ஈஸியாக அந்த 1000 800ன்றதுலேருந்து 1000ன்றது இலக்கு ஈஸி. இப்போ எங்களுக்கு என்ன பயம்னா, நாங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணோம் இல்லையா, அதனால் ஒரு கால் நம்ம 2 போகியை கம்மி பண்ணலாமான்னு we are discussing. 2 3 கம்மி பண்ணி 1250 பேருன்றதை 1000மாக வச்சுக்கலாமா, நம்ம ஹேண்டில் பண்ணோம்ல. ஏன்னா ஒரு டீமுக்கு 4 பேரை போடணும், 15 பேருக்கு ஒரு ஆள் அப்படின்னா ஏன் ஆள் எங்கேயும் தொலைஞ்சு போயிடக்கூடாது. இவங்க ஏன்னா எவனுக்கும் ஹிந்தி தெரியாது, ஒரு 10 பேர் தான் ஹிந்தி தெரியும். ஸோ நான் என்னோட நோக்கம் ஆள் சேர்க்கறது கிடையாது. ஆனால் நேரூர் அப்படின்னும் போது நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ட்ரையாங்கிள் பாயிண்ட் இருக்குது. காசி காசி நீங்கள் நேரூருக்கும் காசிக்கும் சம்மந்தம் உண்டு, காசிக்கும் ராமேஸ்வரம் சம்மந்தம் இருக்கானா என்னோடய பதில் இல்லை. ஆனால் அது வந்து இன்டர்கனெக்டிவிட்டி வந்து வயா நேரூரார் தான். அப்படின்னும் போது இந்த மூணுத்தையும் நம்ம சந்திக்கணும். நம்ம எல்லாருமே போகிறோம். நிச்சயமாக நானும் காசி வரேன். Kashi and Gaya sure shot வருவேன் நான். எனக்கு கொஞ்சம் சில ஹெல்த் இஷ்யூஸ்னால நான் எப்படி ட்ராவல் பண்ண போகிறேன்னு டிசைட் பண்ணல. பட் ஆனால் ஷோர் ஷாட் 3 டேஸ் அங்கே இருப்பேன், 100% இருப்பேன். ஒன்று. ரெண்டாவது, அப்புறம் ராமேஸ்வரம் எல்லாம் சேர்ந்து போவோம். அப்புறம் ஃபைனலாக எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நாளில் நேரூர் வந்து அன்னதானம் சாப்பிடுவோம். நான் நேரூர் வந்து இப்போ சொக்கலிங்கம் இப்போ நீ வரப்போறிய அந்த இது நிறைவேறிச்சேன்னா அதுக்கான முதல் படியாக கூட இதை வச்சுக்கலாம். அதை நிறைவேறத்துக்கெலாம் டைம் ஆகும். நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதை நம்ம சொல்கிறது சரியாக இருக்காது. ஸோ நீங்கள் அனைவருமே அந்த வாய்ப்பு இருக்கவங்க, இறந்த டெத்து 5 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, ஐயோ அந்த தர்ப்பணனாலே அதுதான் என் காசி தான் அப்படின்னும் போது ஏன் வந்து அதை ஒரு பெரிய இதுவாக பேசிட்டீங்க? இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம மக்களோட, தமிழ் மக்களோட ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த பிடாவாயன்ஸோட ப்ராப்ளம் இருக்காது, போட்டு துப்புறது ரொம்ப ரொம்ப டீசெண்டான டிசிப்ளினான க்ரௌடு. நம்ம ஃபுட்டு ட்ரெயினில் மட்டும்தான் நம்ம IRTC food நம்ம அவைல் பண்ண போகிறோம். இருந்தாலும் அது ஏதாவது சொதப்பிடுச்சுன்னா உடனே ஒரு பேக்கப் கேசரி, உப்புமா அது மாதிரிலாம் ரெடி பண்ணி அதுக்கெல்லாம் மெட்டீரியல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 1 ஹவரில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் ஒரு டீமை போட்டு கொண்டு வர போகிறோம். அப்போது இது போல் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அதாவது நேற்று கூட நாங்கள் பட்ஜெட் பண்ணதை விட 1 லட்ச ரூபா ஜாஸ்தி ஒரு மண்டபம் கயாவில். ஏன்னா சாரோட டேஸ்ட் இது இருக்காது, நல்லமே நல்லா பண்ணிவிட்டு அங்கே அந்த கிச்சனோட இடம் இல்லை, நீட்டாக இல்லை, இதனால் நமக்கு 1 லட்ச ரூபா நஷ்டம், 2.5 லட்ச ரூபா ஆட்டோக்கு மற்ற விஷயங்களுக்கு நஷ்டம் ஆகுது. இருந்தாலும் இதை நான் சூஸ் பண்ணுறேன். Ramesh and Muthusamy took a call. அப்போ பணம்லாம் பார்க்காம அவங்க நேரத்தை பார்க்காம பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டை கொடுக்கணும் போது இது மறுபடியும் எப்போ நடக்கும்னு தெரியாது, நடக்கும். ஆனால் அடுத்த மார்கழி வரைக்கும் இந்த மார்கழி எஃபெக்ட் அடுத்த மார்கழி தானே கிடைக்கும். அதுக்குள்ளேயே யார் இருக்காங்க யார் இல்லை, க்யூ வந்து நம்ம எல்லாமே க்யூ முன்னாடி போயிட்டே இருக்குது. இப்போ நான் நின்றுட்டு இருக்க க்யூ வந்து இப்போ 1 லட்சம் பேர் பின்னாடி நின்று 1 லட்சம் பேர் முன்னாடி போயிட்டாங்க. அப்போ நான் க்யூ பின்னாடியே போயிட்டுருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும்போதே முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதற்கு காரணம், நம்ம பார்த்தா நாம் உடனே சிஎம் ஆகிடுவோம், பிஎம் ஆகிடுவோம், நம்ம அம்பானிக்கு அடாப்ட் பண்ணிப்பார், தத்து எடுத்துப்பார், அதெல்லாம் கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு நம்ம பண்ண பாவங்கள் புண்ணியங்கள்லாம் வர்றது போல் இந்த ஆன்மீக கர்மான்னு ஒன்று இருக்குது. அந்த இந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். சரி, சொக்கலிங்கம் வந்து பார்த்தான் அவன் பையனை விட்டுருவோம் அப்படின்னு வந்து அந்த பேலன்ஸ் ஷீட்லலாம் வந்து இருக்கும், இந்த இந்த இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் நிச்சயமாக காசி வரணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ராமேஸ்வரம் சேர்ந்து போவோம் ஒரு நல்ல நாள் குறித்து. அதுக்கப்புறம் நேருவில் எல்லாருமே ஒன்று கூடி, அதே க்ரௌடு ஒன்று கூடி நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு ஃபுட்டை நம்ம பண்ணி எல்லாருமே சாப்பிட்டு, அதுக்கப்புறம் நம்ம புது வருஷம் அந்த ஒரு 15-20 தேதிக்கு அப்புறம் மேபி இப்போ ஜனவரிக்கு அப்புறம் வேறு தளத்துக்கு நம்ம எல்லாருமே பயணப்படணும். பயணப்படுவோமானால் நிச்சயமாக பயணப்படுவோம். You trust me. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பயணமுக்கு தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நீங்கள் காசி சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா 9840394600, 98 403 94 600, 9442636363, 9442636363 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.